அது மட்டும் இல்லை, இந்த நல்ல விஷயத்த உங்கள் அக்கா கிட்டையும் அக்காவோட ஹஸ்பண்ட்கிட்டையும் சொல்லிருங்கன்னு சொன்னாங்க. எனக்கு அது கேட்டதுமே ஷாக் ஆயிருச்சு. பவித்ரா, உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்புறம் எப்படி?
எல்லாரும் கேட்டும் நீ அப்பா கிட்டேயும் அந்த அக்கா கிட்டேயும் எதுவும் சொல்லாம இருந்ததுக்கு thanks Chandru.
Pavithra, அப்ப இந்த விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
தெரியும் சந்துரு.
தெரியுமா?
ப்ளீஸ் தயவு செஞ்சு இதை பத்தி எதுவும் கேட்காதீங்க. நீங்க சீக்கிரம் கிளம்புங்க. ரொம்ப thanks
Pavithra, நீங்க என்னமோ பெரிய பிரச்சனையில மாட்டிருக்கீங்கன்னு மட்டும் தோணுது. ஆனா அதுக்கு
சந்துரு. ப்ளீஸ் தயவு செஞ்சு நீங்க கிளம்புங்க.
பவித்ரா, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்ற நோக்கத்தில் தான் கேட்டேன். தப்புனா மன்னிச்சிடுங்க. பவித்ரா, உங்க மனசுல இருக்கிறத எப்போ என்கிட்ட சொல்லணும்னு தோணுதோ அப்போ நீங்க சொல்லுங்க. நான் உங்களை எதுவும் நினச்சிக்க மாட்டேன்.
நீங்க இது வரைக்கும் பண்ண ஹெல்ப்புக்கே ரொம்ப thanks Chandru. அதுவே போதும்.
ம் சரி பவித்ரா, நான் கிளம்புறேன். நான் இப்போவும் சொல்கிறேன், உங்களுக்கு என்னன்னாலும் நான் இருக்கேன். அதை மட்டும் மறந்துடாதீங்க. டேக் கேர், வரேன்.
ம், என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
இட்லியும் பூண்டு குழம்பும் வச்சிருக்கேன்.
என்னது இட்லியும் பூண்டு குழம்புமா?
ம்,
ஒரு பொன்னி மில்ஸோட ஓனரு மட்டன் சிக்கன் ஏதாவது ஸ்பெஷலாக செய்யறது இல்லையா?
பொன்னி மில்ஸ் ஓனர் தானே?
என்ன பொன்னி மில்ஸ் ஓனர்னு அவ்வளோ சாதாரணமாக சொல்லிட்டேன்? நானூறு கோடி டேர்ன் ஓவர் பண்ணுற கம்பெனி அது.
ம், நீங்க எவ்வளோ கோடி வேணாலும் டேர்ன் ஓவர் பண்ணிக்கோங்க. ஆனா ராத்திரி தூங்கும்போது வெறும் வயித்தோட தான் தூங்கணும் எப்பவுமே. இட்லியை சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஜீரணமாயிடும், நல்ல தூக்கமும் வரும். அதை விட்டுட்டு இந்த மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்டீங்கன்னு வைங்க, அது ஜீரணமும் ஆகாது, உடம்புக்கும் நல்லதில்ல.
ம், நீயே பாதி வைத்தியர் தானே? இத்தனை நாளில் ஒரு தடவை கூட உடம்பு சரியில்லைன்னு லீவ் போடாமல் இருக்கன்னா அதுக்கு காரணம் நீ தானே. சரி, எங்க பிரியா ஐஸ்வர்யாலாம்?
அது ஏதோ பிரியாக்கு ஹோம்ஒர்க் இருக்கு போல இருக்கு, ஏதோ ப்ராஜெக்ட் ஒர்க்கு அது இதுன்னா அதுக்கு ஐஸ்வர்யா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு தான் இப்ப காலேஜ் இல்லைல்ல, வீட்ல சும்மா இருக்கிறதுக்கு அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கா. ஆமா, ஐஸ்வர்யா உங்க கம்பெனில அப்ளிகேஷன் போட்டால என்னாச்சு?
மேடம், உங்க கம்பெனியா? நம்ம கம்பெனி அது.
சரி, நம்மளோட கம்பெனி, ஆனா அப்ளிகேஷன் என்னாச்சு?
ஏன் அவள்கிட்டயே கேட்க வேண்டியதானே?
ஆமா, அவகிட்ட தான் கேட்டேன். அவ தான் புலம்பிட்டு இருந்தா, போட்டேமா எந்த பதிலும் வரல, என்னாச்சு ஏதாச்சு தெரியல அப்படின்னா.
ம், அப்ளிகேஷன் கொடுத்து ரெண்டு நாள் தானே ஆகுது, இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணுவாங்க.
ஆமா, நீங்க கம்பெனில அவளுக்கு வேலை கொடுப்பீங்களா மாட்டீங்களா? இல்ல இதுதான் கம்பெனி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னதான் நம்ம சிரிச்சுக்கிட்டு சொன்னாலும் அவ சிரிச்சுக்கிட்டே கேட்டாலும் மனசுல கொஞ்சம் டென்ஷனோட வருத்தத்துல தான் இருக்கா.
ம், பொண்ணு, நாளைக்கு அவளை கூட்டிகிட்டு போய் ஆஃபீஸில் என் பக்கத்துலேயே ஒரு சேரை போட்டு உட்கார வைக்கிறது ஈஸி. ஆஃபீஸில் இருக்கவங்களும் சேர்மேனோட பொண்ணு தானேன்னு அவளுக்கு மரியாதை கொடுப்பாங்க. ஆனால் வாழ்க்கை இவ்வளோ ஈஸியானதான்னு நம்ம பொண்ணு நினச்சிடக்கூடாது. அது ரொம்ப ஆபத்தாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் கம்பெனி எந்த பேசிஸில் நடக்குதுன்னு ஒரு பேசிக் சென்ஸ் கூட இல்லாமல் இருப்பாள்ல. இப்போது அப்ளிகேஷன் போடுறதுல ஆரம்பித்தாதான் நாளைக்கு ஏன் நிலைமை வரும்போது எந்த பேசிஸில் ஆள் எடுக்கிறாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன, இதெல்லாம் அவளுக்கு அத்துப்படியாக புரியும். ஏன் நம்ம செந்திலே எடுத்துக்குவேன், நமக்கு வேண்டப்பட்ட பையன்தான், நேராக போய் சீட்லேயே உட்காந்தான் இல்லையே. இன்டர்வியூ அட்டன் பண்ணா மடக்கி மடக்கி கேள்வி கேட்டாங்க, பிரமாதமாக பதில் சொன்னான். அதே மாதிரி பதில் சொல்லி என் பொண்ணு வந்து உட்காரணும்னு ஆசைப்பட்றேன்.
ம், நீங்க சொல்றது செந்திலுக்கு வேணா ஒத்து வரலாம். ஆனா நம்ம பொண்ணுக்கும் அதே மாதிரி பண்ணீங்கன்னா கம்பெனில இருக்கிறவங்களா இதெல்லாம் வெறும் டிராமான்னு பேசிட மாட்டாங்களா?
நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் பொண்ணு. அவங்களுக்கு கண்டிப்பாக ட்ராமான்னு தெரியும். என் பொண்ணு அங்கே வேலைக்கு வரணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதில் பாஸ் பண்ணாதான் வேலைக்கு வர முடியும்னு அவன் மனசில் ஆழமாக பதியணும்.
ஏதோ சேர்மன் பொண்ணுன்றதுனால வந்துட்டோன்னு அவள் ஈஸியாக எடுத்துக்கூடாது. அதுக்காக தான் இந்த ஏற்பாடு. இன்னொரு விஷயம் தெரியுமா? ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு சேலரி, அலவன்ஸு இது எல்லாமே மற்றவங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி தான் அவளுக்கும் சொல்லியிருக்கேன்.
மத்தவங்க எப்படியோ அது எனக்கு தெரியாது. ஆனா நம்ம பொண்ணு உங்களை மாதிரியே கற்பூர புத்தி. நீங்க வேணா பாருங்க, இன்டர்வியூ அன்னைக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லி அசத்திட போறா.
பொன்னி, இன்னைக்கு நான் இந்த நிலைமையில் இருக்கேன்னா அது காரணமே நீ தான். சில விஷயங்களில் நீ கொடுக்குற சஜஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எப்படி உனக்கு இவ்வளோ விஷயம் தெரியும்னு நினைப்பேன். ஒருவேளை எனக்கு தெரியாமல் சீக்கிரட்டாக நீ ஏதாவது படிக்கிறியோன்னு நான் பல தடவை நினச்சிருக்கேன். அதனால இன்னைக்கு பசங்க புத்திசாலியாக இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நான் இல்லை, நீ தான். வேணா இந்த தைரியம், ஹார்ட் ஒர்க்கு இதில் வேணா சொல்லு, அந்த பெருமையை நான் ஏற்றுக்கிறேன்.
வெளியிலேருந்து என்ன வேணா சொல்லிடலாம், ஆனா ஒரு கம்பெனியை எடுத்து நடத்தி நிர்வாகம் பண்றது என்ன சாதாரண விஷயமா? எல்லாத்தையும் பண்ணிட்டு மத்தவங்களுக்கு பெருமை சேர்க்கறதே உங்களுக்கு பழக்கம்.
அப்படிலாம் இல்லை, ஆ உண்மையான பாராட்டு தான் இது.
சரி, உங்களுக்கு ஏதாவது ஆஃபீஸ் வேலை இருந்தா மேலே போய் பாருங்க. நான் பசங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு வரேன். ம், இந்தாங்க.
ம் சரிங்க மேடம். ஆ ம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு சீக்கிரம் வாங்க. ம் நான் தூங்குறதுக்குள்ள.
சரி.
ஏன்னா நான் தூங்குறதுக்கு முன்னாடியும் தூங்கி எந்திரிச்சதும் உன் முகத்தை தான் பார்க்கணும். ம்
ம் சரி, வரேன், போங்க.
சீக்கிரம் வா.
சார், நான் புஷ்பவல்லி பேசுறேன்.
சொல்லுங்க புஷ்பவல்லி அம்மா.
வர ஞாயிற்றுக்கிழமை நாங்க வீடு காலி பண்றோம். ஒரு வீட்டுக்கு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து கமிட் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க எங்க லீஸ் பணத்தை கொடுத்தீங்கன்னா அட்வான்ஸ கொடுத்து நாங்க வீட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
அம்மா, இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபா தரேன். ஞாயிற்றுக்கிழமை நீங்க காலி பண்ணும்போது மீதி பணத்தை கொடுத்துட்றேம்மா.
சரிங்க சார்.
இந்த ரெண்டு லட்ச ரூபாயை நெட் பேங்க்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுமா?
சார், இல்ல இல்ல, நாங்க பேங்க் பக்கமே போக முடியாது. தயவு செஞ்சு எங்க மொத்த பணத்தையும் கேஷாவே கொடுத்துருங்க ப்ளீஸ்.
சரிம்மா, அப்படியே பண்ணிடுறேன். சாயந்தரம் அந்த பக்கம் வருவேன், பணத்தை கொடுத்துட்டு போயிடுறேன்.
ம், thank you sir.
சரிம்மா.
அந்த ஹவுஸ் ஓனர் பணமாவே கொடுத்துடுறேன்னு சொல்லிட்டாரு. இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஆனா ஞாயிற்றுக்கிழமை தங்கமுத்து வந்து நிப்பான். அவனுக்கு என்ன பண்றதுன்னு தான் தெரியல.
அம்மா, நம்ம வீட்லயே இவ்ளோ பிரச்சனை இருக்கு, இதுக்கிடையில நீ எப்படிமா செந்திலுக்கு ஐடியா கொடுத்த? நீ சொன்ன ஐடியாவை கேட்டு அவன் அந்த சஸ்பெண்ட கிளியர் பண்ணி சூப்பரா வேலையில ஜாயின் பண்ணிட்டான் போலயே.
புவனா, உங்க அம்மாவை என்ன நினைச்ச? இவளுக்கு இருக்கிற அறிவுக்கு இவ இங்கேயே இருக்க வேண்டியவ. என்னோட கெட்ட நேரம் இவளையும் கஷ்டத்துல மாட்டி விட்டுருச்சு.
அம்மா, பொன்னி ஆண்டி வீட்ல பவுனுன்னு ஒரு ஆண்டி இருந்தாங்கல்ல, அவங்க பையன்தாம்மா அந்த செந்தில். அது உனக்கு தெரியுமா?
ஓ, அவன் அந்த வேலைக்காரியோட பையனா?
அம்மா, அவங்கள வேலைக்காரன்லாம் சொல்லாத. அந்த பவுன ஆண்டியும் பொன்னி ஆண்டியும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸா. செந்திலும் அவங்க ஃபேமிலியும் அதே வீட்ல தான் இருக்காங்க.
பரவாயில்லையே, இது ஒரு நல்ல தகவலாதான் இருக்கு. அப்ப அந்த செந்தில் நமக்கு நல்லா யூஸ் ஆவான்னு சொல்லு.
அந்த செந்தில் அந்த வீட்ல இருக்கிறதுல நமக்கு என்னமா யூஸ்?
எதிரிக்கு எதிரி நண்பங்கிறது சாணக்கிய தந்திரம். எதிரியோட நண்பனை நண்பனா வச்சுக்கிறது இந்த புஷ்பாவோட தந்திரம். அந்த செந்திலுங்கிற குதிரைய நான் எப்படி பொம்மலாட்டம் மாதிரி ஆட வைக்கிறேன்னு பாரு.
மச்சான், இங்க எம்ஜி ரோட்ல பப்பு பாருன்னு எக்கச்சக்கமான என்டர்டைன்மெண்ட் விஷயம் இருக்குடா. அதெல்லாம் விட்டுட்டு வேலை வேலைன்னு இருந்தா பெங்களூர்ல இருக்கிற பொண்ணுங்களாம் உன்னை சபிச்சிருவாங்கடா.
டேய், நான் ஏற்கனவே சென்னையில ஒருத்திக்கிட்ட சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ வேற ஏன்டா இப்படி பொண்ணுங்களை ஞாபகப்படுத்துற?
சூர்யா, சாஃப்ட்வேர்ல பெரிய பெரிய சிக்கல்லாம் சால்வ் பண்ற. ஆனா சொந்த வாழ்க்கையில ஒரு சின்ன முடிச்ச கூட அவுக்க முடியாம எவ்வளவு தடுமாறுற பத்தியா? இந்த பிரச்சனையை தீர்க்க ஒரே ஒரு சொல்யூஷன் பவித்ராவை உடனே கல்யாணம் பண்றதுதான்.
டேய், நானே கல்யாணங்கிற விஷயத்துல மாட்டிக்க இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ உடனே கல்யாணம் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க.
டேய் மச்சான், வேற எப்படா முடிவெடுக்க முடியும்?
நினைச்சா முடியும்டா, வழி இல்லாமையா? என்ன இந்த பவித்ரா தான் ரொம்ப சென்டிமெண்டலா இருக்கா.
ம், வேற என்னடா வழி இருக்கு?
டேய், நிறைய பேர் பண்ணிக்கிறாங்களேடா. இப்படி ஆச்சுன்னா எல்லாருமே குழந்தை பெத்துக்கிறாங்க.
என்னடா சொல்ற?
அதான்டா அபார்ஷன் பண்ணிக்கிறதுக்கு வழி இருக்குல்ல.
நீ சொல்றதும் சரிதான். ஆனா பவித்ரா இதுக்கு ஒத்துக்க மாட்டாளேடா.
இப்போ நான் என்னதான்டா செய்யணுன்ற?
உன் அப்பா அம்மாட்ட பேசிப்பாரு, அவங்க கிட்ட உண்மையை சொல்லிப்பாரு, என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
டேய், எங்க அம்மாக்கு இது அதிர்ச்சியா இருக்கும். ஆனா என்ன, என்ன ரெண்டு திட்டு திட்டிட்டு எங்க அம்மா கூட புரிஞ்சுப்பாங்க. ஆனா என் அப்பா என்னைய தொலைச்சிடுவார்ரா. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதே மாதிரியான ஒரு பிரச்சனையில அந்த ஃபேக்டரியில என்ன நடந்துச்சு தெரியுமா உனக்கு?
ஜாலியா பழகுறோம், நாலு இடத்துக்கு போறோம் வாரோம், இதெல்லாம் நடக்கதான் சார் செய்யும். அதுக்குன்னு கல்யாணம் பண்ண முடியுமா? நீங்க தலையிட உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
என்னடா சொன்ன? என்ன சொன்ன? தட்டி கேட்கறதுக்கு யாருக்கும் எந்த ரைட்ஸும் இல்லையா?
இல்லை சார்.
தோ இங்க வேலை செய்யறாங்களே அவங்க எல்லாம் எந்த நம்பிக்கையில வந்து வேலை செய்யறாங்க தெரியுமா? ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து நாங்கெல்லாம் பாத்துக்குவோன்ற நம்பிக்கையில தான் வந்திருக்காங்க.
சார் இல்லை சார், எனக்கு அந்த பொண்ணுக்கும் வெளியில தான் சார் பழக்கம். அதில் நடந்த ஒரு மிஸ்டேக்கை அவ தேவையில்லாம சார்கிட்ட சொல்லி சார் என்னை கண்டிக்கிறார் சார்.
கண்டிக்க தான்டா செய்வாங்க. வெக்கம், மானம், சூடு, சுரணம் இருக்க எவனா இருந்தாலும் கண்டிக்க தான் செய்வான். மனுஷனா இருக்கவன் கண்டிக்க தான் செய்வான். ஏண்டா உன்னை இங்க சூப்பர்வைசர் வேலை பார்க்க சொன்னா எவ்வளவு கீழ்த்தரமான வேலையை பார்த்திருக்க. ராஸ்கல்.
ரெண்டு பேர் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல நடந்ததுக்கு நான் மட்டும் எப்படி சார் பொறுப்பாக முடியும்? சார் அடிக்காதீங்க சார்.
சார் விட்டுருங்க சார்.
Sir sir
திருட்டு.
sir வேணாம் சார், சார் விடுங்க சார்.
என்ன விட்டுருங்க சார். சார் சார் என்ன விட்டுருங்க sir. Sir please sir. Sir sir sir
sir sir விட்டுருங்க சார். சார் ஏதாவது ஆயிட போகுது சார்.
ஏய், பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட இது மாதிரி தப்பு பண்ண தொலைச்சிருவேன். எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். ஏண்டா இந்த பொம்பளை பிள்ளைங்க இந்த கம்பெனியில் வேலை செய்யறாங்கன்னா எந்த நம்பிக்கையில? இந்த கம்பெனி மேல இருக்க நம்பிக்கையில. நீ பாட்டுக்கு அவங்களை ஏமாத்திட்டு கை கழுவிட்டு போவ, நாங்க கையை கட்டி வேடிக்கை பார்க்கணுமா? திருட்டு ராஸ்கல். டேய், நீ உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் சரி, பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட தப்பா நடந்தா யாரும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஏண்டா இதெல்லாம் லவ்னு உங்களுக்கு யாரா சொன்னது? பழகும் போதே ஜெனியூனா பழகணும். இல்ல சந்தர்ப்பம் சூழ்நிலை நான் தப்பு பண்ணிட்டேன்னா என்ன பண்ணிருக்கணும், அதுக்கு பொறுப்பா நடந்திருக்கணும். இங்க பாரு, இந்த கம்பெனி இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அதுக்கு காரணம் இங்க வேலை செய்யறவங்களோட உழைப்பு மட்டும் இல்ல, அவங்களோட ஒழுக்கமும் தான். என் கம்பெனியில வேலை செய்யறவன் திறமையா இருக்கிறத விட முக்கியம் அவன் ஒழுக்கமா இருக்கணும்னு நினைக்கிறவனா. நான் என் கம்பெனியும் என் குடும்பத்தையும் தனித்தனியா பிரிச்சு பார்க்கறது இல்ல. எனக்கு ரெண்டும் ஒண்ணுதான். என் குடும்பம் எப்படி ஒழுக்கமா இருக்கும்னு நினைக்கிறனோ அதே மாதிரி என் கம்பெனியும் ஒழுக்கமா இருக்கும்னு நினைக்கிறவன் நான். Get out, போ வெளியே.
ஆனா இவ்ளோ கோவப்படுவார்னு நான் நினைக்கவே இல்லடா. மச்சான், அவனை வேலையை விட்டே தூக்கிட்டாருடா. அன்னைக்கே எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. நாமளும் இப்படி ஒரு தப்பு பண்ணி வச்சிருக்கோமே, என்ன பண்ண போறோம்னு. நான் மட்டும் பவித்ரா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நின்னு வச்சுக்கோ, எங்க அப்பா என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாரு.
நீ சொல்றதெல்லாம் பார்த்தா பவித்ராவை அபார்ட் பண்ண வைக்கிறதா ஒரே வழி நினைக்கிறேன்.
அவ தான் ஒத்துக்க மாட்டேன்றாளே மச்சான்.
நீ ரொம்ப சாஃப்டாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தில் கொஞ்சம் ஹார்ஸாகவே நடந்துக்கோ. நைசிட்டிஸில் இங்கே ஒத்து வராது. பொண்ணுங்க கொஞ்சம் சென்டிமெண்டலாக தான் இருப்பாங்க. இதை விட்டா இவனை பிடிக்க முடியாதுன்னு கூட நினைக்கலாம். அதனால் நீ இந்த குழந்தை விஷயத்தை கிளியர் பண்ணிட்டு வந்தாதான் நான் உன்னை மீட் பண்ணுவேன். இல்லைனா மீட் பண்ணவே மாட்டேன்னு தீர்மானமாக சொல்லிடு. டே மச்சான், பொண்ணுங்க கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பேசினா நம்ம வழிக்கு வந்துடுவாங்கடா.
நான் இத்தனை நாள் அன்பாவும் காதலாவும் பேசின பவித்ரா கிட்ட போய் எப்படி திடீர்னு ஹார்ஷா பேச முடியும்னு எனக்கு ரொம்ப யோசனையா இருக்கு சிவா.
மச்சான், அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா வேலைக்காகாது. உன் அப்பாவோட கம்பெனியில் நீ வேலை வேணான்னு முடிவு பண்ணலாம். ஆனால் அவரோட சொத்து வேணான்னு நீ முடிவு பண்ண முடியுமா? உன் வீட்டில் இருக்கிற லக்ஸுரி என்ன? திடீர்னு போய் ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பில் உன்னால் வாழ முடியுமாடா? அதெல்லாம் சான்ஸே இல்லைடா. டே மச்சான், லவ் சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் ஒரு அளவுக்கு தான்டா இடம் இருக்குது. எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருந்தால் லவ் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அதை தூக்கி ஓரம் வச்சுட்டு எது சரி வருமோ அதை பார்க்கலாம்.
உள்ள வாங்க செந்தில், வாங்க உட்காருங்க.
ஆ ஆ சரி.
நான் அம்மா கூட்டு வந்துடுறேன். அம்மா, அம்மா, அப்பா செந்தில் வந்திருக்காருப்பா.
செந்திலா?
ஆமாம்பா, செந்தில் வந்திருக்காரு, சீக்கிரம் வாங்கம்மா.
ஆ வரேன் வரேன்.
செந்தில்,
ஹாய் சார்,
ஹாய் செந்தில், எப்படி இருக்கீங்க?
செந்தில் வா வா.
நல்லா இருக்கேன் சார். ஆண்டி.
சாரி செந்தில், அன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ட்ரபிள் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஐயோ பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். நம்ம வாழ்க்கையில் வர்றது கஷ்டம்னு நினைப்போம். யோசிச்சு பார்த்தா அங்கேருந்து தான் நல்ல விஷயமே ஆரம்பிச்சிருக்கோம். அன்னைக்கு உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுனால தான் ஆன்ட்டியோட அறிமுகமே எனக்கு கிடச்சிது. ஆன்ட்டியோட அறிமுகம் கிடைச்சனால தான் சஸ்பென்ஷனில் இருந்தேன்னா இன்னைக்கு வேலையில் இருக்கேன். இது கஷ்டம்னு சொல்லுவீங்களா இல்லை அதிர்ஷ்டம்னு சொல்லுவீங்களா?
பரவாயில்ல செந்தில், இந்த சின்ன வயசுல ரொம்ப தத்துவார்த்தமா பேசுறீங்களே.
செந்தில் உட்காருப்பா.
ஆண்டி, இந்த பழத்தை வாங்கிக்கோங்க ஆண்டி.
ஏய், என்ன இதெல்லாம்? இதெல்லாம் எதுக்கு? நம்ம வீட்டு பையன் மாதிரி நேரா வர வேண்டியதானே?
நானும் உங்கள் வீட்டு பையன் மாதிரி நினச்சதுனால தான் நல்ல தொடக்கமாக இருக்கட்டுமேனு பழம் வாங்கிட்டு இருந்தேன் ஆண்டி.
செந்தில் கிட்ட பேசி யாரும் ஜெயிக்க முடியாது போல இருக்கு. சரி இந்தாம்மா
சரிம்மா.
உட்காருங்க.
உட்காரு.
எல்லாம் நீங்கள் கொடுத்த கான்ஃபிடன்ஸ் தான் ஆண்டி. உண்மையிலே அன்றைக்கி நீங்கள் வீட்டுக்கு வந்தப்போ மனசளவில் ரொம்ப சோர்ந்து போய் தான் இருந்தேன். உங்கள் அட்வைஸ் என்னை மறுபடியும் வேலையில் உட்கார வச்சிருச்சு. இப்போ எதை வேணாலும் ஃபேஸ் பண்ணுவேன்னு நல்ல கான்ஃபிடென்ட் வந்துருச்சு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு செந்தில். பூஜா, செந்திலுக்கு போய் காஃபி போட்டு கொண்டு வா.
மா, நான் போய் போட்டு எடுத்துட்டு வரேம்மா. செந்தில், நான் நல்லா காஃபி போடுவேன், நீங்க சாப்பிட்டு பாருங்க. நீங்க பேசிட்டு இருங்கம்மா.
சரி.
அம்மா, எனக்கு மேல கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க பேசிட்டு இருங்க.
ம் ஓகே.
சொல்லுங்க ஆண்டி, நீங்கள் கால் பண்ணி வர சொன்னதும் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போகிற வழியில் உங்களை பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன். என்ன பண்ணணும் ஆண்டி?
ம், என்னோட ஹஸ்பண்ட் மிஸ்டர் ஆனந்த நீ ரொம்ப மோசமான சூழ்நிலையில தான் பார்த்த. அதனால அவரை பத்தி நீ என்ன நினைச்சு வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியல. அவரு பிஇ ஆர்கிடெக்ட் படிச்சவரு. பாம்பேல பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிருக்காரு. ஆ, இங்க கூட ஒரு பன்னெண்டு பதிமூணு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணிருக்கோம். ஆ, எங்களோட டைம் சரியில்லாம போனதுனால எங்களோட பணம், ப்ராஜெக்ட் எல்லாமே லாக் ஆயிடுச்சு. நாங்க இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பங்களால தான் இருந்தோம். இன்னைக்கு வாடகை வீட்ல இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. அது மட்டும் இல்ல, நிறைய கடன் வேற.
ஆண்டி, லைஃப்பில் ஒரு சில சமயம் அப்படி மாறுறது தானே ஆண்டி.
ஆனா எங்களுக்கு மாறின மாதிரி யாருக்குமே மாறக்கூடாது செந்தில். இந்த ஒன் இயர்ல நிறைய கஷ்டப்பட்டுட்டோம்.
மா, காஃபி இந்தாங்க செந்தில்.
ம், குடு.
ஆ, தேங்க்ஸுங்க. சொல்லுங்க ஆண்டி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
ஆம், செந்தில், நான் கேட்க போற விஷயம் இவரு கூட தெரியாது. என்னவோ மனசுல தோணுச்சு, சட்டுன்னு கேட்டுருவோன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆம், செந்தில், ஆம், இவருக்கு உங்க கம்பெனில ஒரு வேலை வாங்கி கொடுக்க முடியுமா? செந்தில், அவருக்கு ட்ரிங்க்ஸ் ஹேபிட் இருக்குன்னு நினைக்காத. எந்த வேலையுமே இல்லாம இருக்கிறதுனால தான் இவர் இப்படி இருக்காரு. வேலை இருந்துச்சுன்னா ரொம்ப டெடிகேட்டடா வேலை பண்ணுவாரு.
ஆ, நான் அதான் யோசிக்கல ஆண்டி. எங்கள் கம்பெனியில் சாருக்கு ஏற்ற மாதிரி ஜாப் இருக்கான்னு மட்டும்தான் யோசிக்கிறேன். சரி, நாளைக்கு நான் விசாரித்து பார்க்குறேன் ஆண்டி.
விசாரிச்சு பாக்கறதோட விட்டுடக்கூடாது செந்தில். இவருக்கு ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணு.
இல்லை,
இவரு கண்டிப்பா உங்க பாஸ இம்ப்ரெஸ் பண்ணிடுவாரு.
கண்டிப்பாக பண்ணுறேன் ஆண்டி. சரி ஆண்டி, அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ
நாளைக்கு ஆஃபீஸ் போயிட்டு கால் பண்ணுறேன்.
சரி, போயிட்டு வாப்பா.
ஆ, வரேன் வரேன் சார், வரேன்.
போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க செந்தில்.
என்னங்க என்னங்க நில்லுங்க.
அப்பா,
இப்ப எதுக்கு திடீர்னு வேலையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க?
வீட்ல இருக்கிற நிலைமையை எல்லாருமே பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க. எல்லாரும் இப்படி வீட்ல உட்கார்ந்துட்டே இருந்தீங்கன்னா பிரச்சனை எல்லாம் சரியாயிடுமா?
புஷ்பா, கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த வாட்டி நம்ம பக்கம் தான் தீர்ப்பு வரும். வந்ததும் எல்லா ஃபிளாட்டையும் நான் வித்துடுறேன். புதுசா கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் நான் ஸ்டார்ட் பண்றேன். அதுக்கிடையில இன்னொருத்தர்கிட்ட எல்லாம் நான் கை கட்டி வேலை செய்ய முடியாது.
அப்பா சொல்றதும் சரிதானேம்மா? ஒரு கம்பெனிக்கு அவர் பாஸா இருந்துட்டு இன்னொரு கம்பெனிக்கு போய் எப்படிம்மா வேலை செய்ய முடியும்?
நம்ம குடும்பத்துல யாராவது ஒருத்தர் வேலைக்கு போனாதான் நாம உயிர் பொழைச்சே இருக்க முடியும். அதனால அப்பா அந்த வேலைக்கு போகட்டும்.
அதுக்காக அவங்ககிட்ட கை கட்டி அவமானப்பட்டு சம்பளம் வாங்க சொல்றியா? சாரி புஷ்பா, ஏற்கனவே நமக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஆகாது. நீ அவங்க வீட்டுக்கு போனப்போ உன்னை அவமானப்படுத்தி அனுப்புனாங்கல்ல, அதனால தான் அவங்க கிட்ட போய் வேலை செய்யணுமான்னு கேட்டேன்.
நீங்க அங்க வேலைக்கு போறத மட்டும் முடிவு பண்ணுங்க. அங்க போய் நீங்க என்ன வேலை பார்க்கணுங்கறத நான் முடிவு பண்றேன். நம்மள சுத்தி இருக்கிற பிரச்சனை எல்லாத்துல இருந்தும் நாம வெளிய வர்றதுக்கு எனக்கு ஒரு வழி தெரிஞ்சிருக்கு. அந்த வழிய நோக்கி நான் போறேன். நீங்க எல்லாரும் எந்த கேள்வியும் கேட்காம என்ன மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன்.